இந்தியா வங்கதேசம் உறவுல புது திருப்பம். விமான விபத்து, நூற்றுக்கணக்கானோர் காயம், அப்புறம் இந்தியா செஞ்ச உதவி. உண்மையிலேயே பாசம்னா இதுதான் போல. நம்ம அண்டை நாடான வங்கதேசத்துல சீனா தயாரிச்ச ஒரு பயிற்சி போர் விமானம் ஒரு பள்ளி, கல்லூரி மேல விழுந்து நொறுங்கி தீப்பிடிச்சிருச்சு. என்ன ஒரு சோகம்னா, இதுல 25 குழந்தைகள் உட்பட 31 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. 150 பேர் மேல தீக்காயத்தோட உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. வங்கதேச அரசு யூனுஸ் தலைமையில நம்ம மேல பகைமை பாராட்டிட்டு இருக்கிறப்போ இந்த துயர சம்பவம் நடந்தது. நம்ம பிரதமர் மோடி உடனே இரங்கல் தெரிவிச்சதோட உதவி செய்யவும் முன்வந்தார். வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்குன்னா, தீக்காயம் குணமாகிறதுல நிபுணத்துவம் பெற்ற சிறப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள் கொண்ட குழுவை உடனே அனுப்பி வச்சிருக்கோன்னு. டெல்லியிலிருந்து 2 மருத்துவர்கள் ராம் மனோகர் லோஹியா மருத்துவமனை மற்றும் சஃப்தர்ஜங் மருத்துவமனையிலிருந்து போயிருக்காங்க. தேவைப்பட்டா வங்கதேச மக்களை நம்ம நாட்டிற்கே அழைச்சிட்டு வந்து சிகிச்சை அளிக்கவும் ஏற்பாடு செய்திருக்கோம். நம்ம மேல எவ்வளவுதான் பகை இருந்தாலும் ஆபத்துன்னு வரும்போது மனிதாபிமானத்தோட கை கொடுக்கறது தான் நம்ம இந்திய பண்பாடு. இது வங்கதேச தலைவர் யூனுசுக்கு ஒரு பாடமா இருக்குமா? இனியாவது அவர் திருந்துவாரா? உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.